Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார். புத்தாண்டு தொடக்கத்தில் உங்களை மாதிரி ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டோட நம்முடைய ஜேர்னலிஸ்ட் ஜேர்னியை தொடங்குறது ஒரு மகிழ்ச்சி. நம்ம பார்வையாளர்களுக்கும் நிறைய செய்திகள் கிடைக்கும். இந்த நியூ இயர் நாங்கள் இந்த மாதிரி RK சாரோட தொடங்கணும்னு நம்ம சொல்லிக்கலாம் ஜீவா டுடே வியூவர்ஸ் எல்லாருமே. ஓகே சார், தமிழ்நாட்டில் இன்னொரு முக்கியமான ஒரு அரசியல் வந்து இப்போ annamalai வெர்சஸ் tamilisai அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. அவருடைய அந்த சவுக்கடிக்கு பிறகு இருந்தே ரொம்ப அது வீரியமா போகுது அப்படிங்கிறது சொல்றாங்க. அதுக்கு முன்பு இருந்தே அந்த தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இல்லை என்று சொன்ன போதே tamilisai வச்சிருக்கணும்னு கொடுத்த பேட்டி கொஞ்சம் பரபரப்பாக பேசினாங்க. அப்புறம் இல்லை இல்லை தம்பி தான், என் தம்பி தான் சமாதான முயற்சி நடைபெற்றது. அமித்ஷாவை கூப்பிட்டு நீங்க கட்சியோட இணைஞ்சு போகணுங்கிற மாதிரி சொன்னதாலாம் தகவல் நிறையா வந்தது. இப்போ இந்த நிலையில் நான் டெல்லிக்கு போறேன், நிறைய மாநிலத்தில் பாஜக தலைவர்கள் மாற்ற போறாங்க, நான் டெல்லிக்கு போய் அரசியல் தான் பேச போறேன். ஓபிஎஸ் மாதிரி இலைமறை கையாலாம் tamilisai சொல்ல அரசியல் ரீதியாக தான் நாங்கள் சந்திச்சு பேச போறோம். நட்டாஜியை JP நட்டாவை சந்திச்சு நான் பேச போறேன். நிறைய தலைவர்கள் மாநிலத்துக்கு மாற்ற போறோம். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் tamilisai சொல்லியிருக்காங்க. annamalai பேரை குறிப்பிடவில்லை, ஆனால் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி யூகமா எடுத்துக்கிறது?
நட்டா யாருங்க?
ம்.
நட்டாக்கு என்ன ஹோல்டு? நட்டா நினைச்சா யாராச்சும் எங்கேயாச்சும் கடைக்கோடி தொண்டை கூட மாத்த முடியாத ஒரு பிரசிடென்ட் வந்து வச்சிருக்காங்க.
ம்.
ஒரு தலையாட்டி பொம்மை இதுதான் நட்டா. பாஜக வேணா சொல்லலாம், நாங்க வந்து என்னது ஃபேமிலி பாலிடிக்ஸ் கிடையாது, நாங்க வந்து கோட்ரி பாலிடிக்ஸ் கிடையாது, நாங்க வந்து எல்லாத்துக்குமே ஓப்பனா இருக்கோம். பிரசிடென்ட் பாத்தீங்களா எத்தனை வருடமாக அவர் வந்து பிரசிடென்டா இருக்காரு, இவர் தான் இருக்கிற முடிவெல்லாம் எடுப்பாரு என்று. என்ன நம்மளுக்கு என்ன தெரியாத விஷயமா? நீங்க வந்து அமித்ஷாவை சந்திச்சீங்கன்னா, நீங்க வந்து modi யை சந்திச்சீங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து இவங்க சொல்றதெல்லாம் உண்மை என்று வைத்துக் கொள்ளலாம். நான் இன்னைக்கு சொல்றேங்க, annamalai மாத்த முடியாதுங்க. இங்க தமிழ்நாட்டுல யார் நினைச்சாலும் மாத்த முடியாது. தமிழ்நாட்டுல அங்க டெல்லியில் இருக்கின்ற ஒன்னோ நரேந்திர modi யோ அமித்ஷாவோ நினைக்காமல், அது குறிப்பாக நரேந்திர மோடி நினைக்காமல் annamalai யை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. இதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. annamalai எவ்வளவு கோமாளித்தனம் செஞ்சாலும், சாட்டையால் அடிச்சாலும், சவுக்கால் அடிச்சாலும், இனி அடுத்தது போய் வேற ஏதாச்சும் ஒரு என்னது இந்த சைன பிரதேசம்னு சொல்லுவாங்க குருவாயூர்ல, அது பண்ணாலும் சரி, வேற என்ன பண்ணாலும் சரி, இது நிறைய பண்ணலாங்க. கொஞ்சம் இது ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்கும். இது நிறைய பண்ணாருன்னா இது ஃபாஸ்டிங் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன விஷயம் செய்தாலும் அங்கிருந்து பார்க்கும்போது சிரிப்பாங்களே தவிர அதை தாண்டி ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இவருடைய annamalai யுடைய அந்த போராட்டத்துக்கே ஒன்றும் பெருசா டெல்லியில ரியாக்ஷனே கிடையாது.
டெல்லி மீடியா கொஞ்சம் பெருசா பிளே பண்ணதே தவிர அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. டெல்லியில கூட annamalai க்கு ஒரு பெரிய இமேஜ் இருந்தாங்க. அதாவது கோயம்புத்தூர் தேர்தலில் நிற்கும் போது ராஜீவ் சர்தேசாயில இருந்து ஆரம்பிச்சு, பிரணாயராய் இருந்து ஆரம்பிச்சு, இருக்கிறவங்க பூரா வந்து ஸ்மிதா பிரகாஷ் எல்லாரும் வந்து கோயம்புத்தூர்ல வந்து முகாமிட்டு annamalai ஜெயிக்க போறாரு, annamalai ஜெயிக்க போறாருன்னு சொல்லிட்டு எல்லா இங்கிலீஷ் மீடியம் சரியான ஒரு பெரிய ஒரு ப்ரொபகேண்டா அழுத்து விட்டாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, குறிப்பா கோயம்புத்தூர் மக்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றதையும் நான் சொல்றதையும் நம்மளுடைய தம்பிகளும் அண்ணன்மாரும் சொல்றதை பார்த்தா கேட்டுதான் அவர்கள் வந்து அவர்களுடைய முடிவுகளை எடுக்கிறார்கள். அது அப்ப சிந்தித்துதான் முடிவு எடுக்கிறாங்க, நாம சொல்றதையும் கேட்டுக்கிறாங்க. இவனுங்க சொல்றதையும் யாரும் கேட்கறது இல்லை. டெல்லியில இருந்து என்னதான் நீங்க கத்துனாலும் நீங்க தமிழ்நாட்டுல ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடியாது, ஊடகத்தை வந்து நின்று கத்துனா ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடியாது என்று ஆயிட்டு. அதன் பிறகு வந்து இவர் தோத்த பிறகுதான் பெரிய ஷாக் அங்க டெல்லியில. என்னுடைய நண்பர்கள் எல்லாம், hey what is this man, annamalai லாஸ்டா அப்படின்னு. நான் சொன்னேன் முன்னாடியே சொன்னேன்ல, நான் வந்து எழுதியிருக்கேன்ப்பா, நான் வந்து பேசியிருக்கேன்ப்பா, annamalai தோக்கத்தான் போறான்னு சொல்லியிருக்கேன். இவ்வளவு சொல்லி நீங்க நம்பல, நீங்க வந்து annamalai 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 ன்னு ப்ரொஜெக்ட் பண்ணீங்க. அதன் பிறகு இப்போ வந்து ஓ லாஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஷாக் ஆனா நீங்க யார்கிட்ட பேசுனீங்க? நீங்க சிங்கையிட்ட பேசுனீங்களா, இல்ல இவரோட ராஜ்குமாரோட பேசுனீங்களா? யார்கிட்டயும் பேசலையே நீங்க. ராஜ்குமாரோட கேட்டா நீங்க அவர் சொல்லியிருப்பாரு, டெப்டி மேயரா இருந்தார், அந்த நகரத்தை நல்லா தெரிஞ்சவர், அவர் சொல்லியிருப்பாரு எனக்கு எங்கிருந்து ஓட்டு வரும், இவருக்கு எங்கிருந்து ஓட்டு வரும், சிங்கை ராமச்சந்திரனுக்கு எங்கிருந்து ஓட்டு வரும் அவர் சொல்லியிருப்பாரு. ராமச்சந்திரனே வந்து அந்த ஊருக்காரர் கிடையாது. அப்படி இருந்தால் கூட ராமச்சந்திரனுக்கும் தெரியும், அருகில் இருக்கிற ஊரு தான், அவருக்கும் தெரியும். சிங்கை ராமச்சந்திரன் தெளிவாக கூறியிருப்பார். அங்க இருக்கின்ற ஒரு 4 பேர்கிட்ட பேசினீங்கன்னா உங்களுக்கு தாராளமா தெரிஞ்சிருக்கும். அதான் அங்க இருக்கிற செல்வந்தர்கள் எல்லாம் நினைச்சாங்க. இப்ப என்னை பொறுத்தவரை அந்த அன்னபூர்ணா ஓனர் இருக்கா இல்லையா, பாவம் வாங்கி கட்டினாரு நிர்மலா சீதாராமன் கிட்ட, அவரோட நம்பிட்டு இருந்தாரு annamalai ஜெயிக்க போறாருன்னு. சோ செல்வந்தர்களுக்கு அந்த ஒரு இது இருந்தது. அந்த ஜாதியை சார்ந்தவர்கள் கூட வந்து சிங்கைக்கு ஓட்டு போடாம annamalai க்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்படி இருந்த கூட annamalai வந்து தோக்குறாரு. அதன் பிறகு வந்து அவருடைய இமேஜ் வந்து டெல்லியில டேக்கன் பீட்டிங். அப்போ டெல்லியில் இருக்கின்ற அந்த இப்ப இருக்கின்ற அவர் எத்தனைதான் நம்ப வேண்டும் என்று நினைத்தா கூட பிரஸ்காரன் கூட அவர் வந்து நம்ப மாட்டேங்கிறார். இப்போ பிரஸ்காரன் கூட ஓ அப்படியா, நான் வேற யாராச்சும் கிட்ட ஒரு விசாரிக்கணும்ப்பா அப்படிங்கிற ஒரு லைன்ல வந்து வந்துச்சா. அதை தாண்டி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு 3-4 மாசம் வந்து இங்கிலாந்து வேற போயிடுறாரு. ஆளே சீன்ல இல்ல, தேர்தல் முடிஞ்ச அப்புறம் ஆளே வந்து சீன்ல இல்ல. அதனால மறுபடியும் ஒரு பெரிய ஒரு தொய்வு வருது, ஒரு பெரிய கேப் வருது. இந்த கேப்ல தான் நான் சொல்றேன், நான் 2-3 டிவி ப்ரோக்ராம் சொல்லியிருக்கேன், annamalai யை தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் வந்து மறந்து விட்டார்கள் என்று நான் கூறியிருந்தேன். ஏனென்றால் கம்ப்ளீட்டாக எங்க இவர் annamalai யினுடைய அந்த பெரிய ஒரு தாக்கம் இருந்துன்னு பாத்தீங்கன்னா, அப்கோர்ஸ் நாயுடா சேனல்ஸ்ல, அதை தாண்டி வந்து நம்மளுடைய சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஏதோ வந்து கொண்டே இருக்கு. annamalai இங்க போனாரா, அங்க போனாரா, அதை பண்ணாரு, அது பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்து கொண்டே இருக்கு. அது ஒரு 3 மாசம் இல்லாதனால என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா மறந்தே விட்டான். ஒருத்தனும் கூடங்க இவரை வந்து அந்த அளவுக்கு நேசிக்கிறான், அந்த அளவுக்கு வந்து பெரிய தலைவர் எல்லாம் நினைக்கிறவங்க கூட ஒரு பதிவு கூட போடல சோசியல் மீடியால. அதோட வந்து முடிந்து விட்டது. இனி அந்த ஸ்டேஜுக்கு வர வேண்டும் என்றால், இப்ப ப்ரீ 2024 மே ஸ்டேஜுக்கு வர வேண்டும் என்றால் annamalai இன்னொரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கிறது. அப்ப இதுதான் annamalaiயோட நிலை. அப்படி இருந்தால் கூட மத்தியில் இருக்கின்ற தலைமை என்ன நினைக்குன்னு பாத்தீங்கன்னா, நாம தான் இவன் வந்து தேர்ந்தெடுத்தோம். நாம மத்தியில் இருக்கின்ற தலைமைக்கு வந்து என்னை பொறுத்தவரை அமித்ஷா, modi இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னை பொறுத்தவரை வந்து இது இவரை நாம் தேர்ந்தெடுத்தோம், இவரை நாங்க அங்க வச்சுட்டோம், என்னதான் ஆனாலும் வந்து பேக் பண்ணும். இது அமித்ஷாவுடைய கேரக்டருங்கிறது.
ம்.
அதாவது நீங்க போயிட்டு பின்னால போய் அதாவது அவன் சரியில்லை இவன் சரியில்லை, காங்கிரஸ்காரன் வந்து இது நல்லா பண்ணுவாங்க. அதாவது சோனியா அம்மையார் கிட்ட போய் ராகுல் காந்தி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு வந்து காதை கடிப்பாங்க. காதை கடிச்சோம்னா சரி அவன் சரியில்லையா, அவன் வந்து அவனை தூக்குன்னு சொல்லிட்டு தூக்குவாங்க. இது பல காலமாக நடந்து கொண்டு இருந்த ஒரு விஷயம். ஆனால் bjp, இந்த bjp யில வந்து நடக்காதுங்க. பல கட்சியிலும் இது நடக்கும், திமுக கூட அது நடக்கும். ஆனால் இந்த கட்சியில அது நடக்காது. இந்த bjp யில, அதாவது modi யினுடைய bjp யில வந்து நிச்சயமா நடக்காது. We have back them. So when we back him, நம்ம டப்புன்னு வந்து அவரை வந்து அங்கிருந்து தூக்கி போட முடியாது. இதுதான் ஒரு பிரச்சனை. அடுத்ததாக இவரை தூக்குனா யாரு?
ம்.
இதுதான் ஒரு bjp காரர் வந்து என்கிட்ட இந்த கேள்வியும் கேட்டார், யார் போடுறது? அந்த கேள்வி நிச்சயமா இருக்குது இல்லையா? ஒரு பிராமணன் வந்து போட முடியாது. ஒரு நாராயணனோ ஒரு கேடி ராகவனோ இந்த மாதிரியான அந்த பிராமின்ஸ் வந்து போட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. வேற ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டி பிராமின்ஸ் மேல மறுபடியும் பெரிதாக வந்திருக்கிறது. இப்ப என்ன கூட பாப்பா பாப்பான்னு தான் திட்டுறாங்க. இப்ப சோசியல் மீடியால பூரா வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல எல்லாமே எல்லாமே திமுக அனுபவங்கள் தான்.
ம். <laughs> அ. ம்.
பாப்பா பாப்பான்னு. எதுக்கு அந்த பாலாஜின்ற ஒரு பையன் வந்து ஒரு இது பண்ணான், ஒரு அருவருக்கத்தக்க ஒரு இது வந்து நேருவை பத்தி பேசினான், ஜவஹர்லால் நேரு பத்தி பேசினான். இந்த செல்வ பெருந்தகை வந்து அவனுடைய அரெஸ்ட் வேணும் என்று கேட்டுக்கொண்டார். நான் அரெஸ்ட் பண்றதும் இல்லை என்றால் நீங்க வந்து நடவடிக்கிறது, அதாவது சட்ட நடவடிக்கை இருக்கிறது அது பிரச்சனை இல்லைன்னு நான் பார்க்கிறேன். அரெஸ்ட் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். ஆனால் அதை தாண்டி வந்து அந்த பையனை கூப்பிட்டு அச்சுறுத்துவது, அந்த பையனுக்கு வந்து தொல்லைகள் கொடுப்பது, கான்ஸ்டன்டா கூப்பிட்டே இருக்கிறது வந்து தவறு, ஹாரஸ் பண்ணாதீங்க என்ற ஒரு கருத்தை தான் நான் பதிவு போட்டிருந்தேன். அவனுடைய இந்த அப்பாலஜிக்கு நான் டேக் பண்ணி தான் அதை போட்டிருந்தேன். ஆனால் நான் வந்து பாப்பான், அதனாலதான் பாப்பா நான் சப்போர்ட் பண்றான் என்றெல்லாம் ஆரம்பித்துக் கொண்டு என்னென்னமோ பேசிக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
நான் யாராச்சும் நான் யார்
நீங்க கொஞ்சம் வெள்ளையா இருக்கீங்கல்ல, கலரா இருக்கீங்கல்ல, அது ஒரு <laughs> அ.
அப்போ அதான் இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் தேவைப்படுது.
அ.
நூலிபான் என்ற அந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, ஓ இதனாலதான் இவர் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து நின்றுறாங்க.
ம்.
அப்போ ஒரு நூலிபான் வந்து நிச்சயமா பாஜகவுடைய தலைமையில இருக்க முடியாது. அடுத்த யாரு, tamilisai நிச்சயமாக அந்த போஸ்டிங்கே கிடையாதுங்க.
ம்.
ஏனென்றால் அவர் வந்து லெப்டினன்ட் கவர்னராகவும் கவர்னராகவும் மிக மிக மோசமான ஒரு இது அட்மினிஸ்ட்ரேட்டராக தான் இருந்தார். அவர் வந்து பாஜகவுக்கு நல்லா செய்யவில்லை, அங்க இருக்கின்ற மக்களுக்கு நல்லா செய்யவில்லை என்றுதான் அவருடைய ரிப்போர்ட்டா இருக்கிறது. எனக்கு நெருங்கிய நண்பர் தான், அதனால சொல்ல வேண்டியதான். அப்ப யாரை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரணும் முடியும் என்று இருக்குது இல்லையா? இன்றைய அளவில் வந்து பாஜக தலைமையை வந்து யாரும் இல்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. என்னை பொறுத்தளவு நயினார் நாகேந்திரன் தான் என்னை பொறுத்தளவு ஒரே ஒரு கேண்டிடேட்டா இருக்கு.
ம்.
இந்த கேண்டிடேட்டை பத்தி தான் நான் பல முறை பேசியிருக்கிறேன். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக bjp க்கு வந்து பிடித்தமான ஒரு விஷயமா இல்லை. அதனால வந்து நாயனார் நாகேந்திரனுக்கு அந்த பொசிஷன் வரமாட்டேங்குது. நாயனார் நாகேந்திரனுக்கு வந்தால் நிச்சயமாக என்னை பொறுத்தவரை ஓரளவுக்கு வந்து அவர் கட்சியை வந்து இது கொண்டு வருவார்.
ம்.
அவருக்கு வந்து அந்த அதிமுகவினுடைய அந்த எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்றது தெரியும். அவருக்கு ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு நன்றாக தெரியும். எம்எல்ஏ இது ஜெயிச்சு வந்தார். அப்கோர்ஸ் இது எம்பி இதுல தோத்தாரு. பட் எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து ஜெயித்து வந்த ஒரு மனிதராக இருக்கிறார். அப்போ அவருக்கு ஓரளவுக்கு வந்து அந்த விஷயங்கள்லாம் தெரியறதுனால அவரை வச்சால் நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பாசிட்டிவ் வரும். ஆனால் அதை தாண்டி இன்னொரு கேண்டிடேட் எனக்கு தென்படவில்லை.
ம்.
அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து நாயனார் நாகேந்திரன் ஏற்கனவே வந்து ரிஜெக்டட் கேண்டிடேட்னால ஒரு tamilisaiக்கு அந்த வாய்ப்பு இல்லாததுனால யாரை போடுவாங்க இருக்கு இல்லையா?
ம்.
There is no alternative.
ம்.
Tina ஃபேக்டர்னு கூட இருக்குது. அப்ப annamalaiக்கு வந்து நீங்க எப்படித்தான் நீங்க வந்து என்ன ஒரு பிரச்சனை வச்சு பார்த்தாலும் சரி, அஸ்ட்ராலஜிக்கலா பார்த்தாலும் சரி, இன்னைக்கு வந்து நல்ல காலமா தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. நல்ல காலம் பிறக்கும் பிறக்கும் கிடையாது. இது 2025 annamalai பொறுத்தவரை 2026 வந்து நல்ல காலமா தான் இருக்க போகுது. 2026 மேக்கு பிறகுதான் கம்ப்ளீட்டா ஒட்டிக்க போகுது.
அதுக்கப்புறம் தான் நாக் அவுட் ஆவாரு அப்படிங்கிறீங்க.
தேர்தல் நடந்தால்.
பாஜகவுடைய சித்தாந்தம் கருத்தியல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் annamalai வச்சாலும் யார் வச்சாலும் எடுபட முடியாது, யார் வச்சாலும் நாக் அவுட் ஆயிருங்கிறத பதிவு செய்றீங்க. அடுத்த தலைமைன்னு வரும்போது நான் ஒரு பேர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். உங்க பகுதி மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க, ஒரு பெண், வானதி சீனிவாசன் அவர்கள் பேரை நீங்க சொல்லலையே. 2 வருடத்துக்கு முன்னாடி அவர் பேரை பரிந்துரையில வச்சிருந்தாங்களே, வானதி சீனிவாசன் லிஸ்டே இல்லையாப்ப?
வானதி சீனிவாசனும் லிஸ்ட்ல இல்லைங்க. அவங்கள வந்து இந்த மகிளா மோர்ச்சாவினுடைய பிரசிடண்டா பண்ணாங்க.
ம்.
அதன் பிறகு ஏதோ காரணத்துக்காக வந்து அங்கிருந்தும் அதை விடுவிச்சுட்டாங்க.
ஆமா.
யூஸ்வலா வந்து ஒரு பொசிஷனுக்கு போனீங்கன்னா அதன் பிறகு வந்து நீங்க நேஷனல் பொசிஷனுக்கு போனீங்கன்னா நீங்க அதன் பிறகு வந்து அடுத்த ஒரு பொசிஷனுக்கு வந்து அவங்களே வந்து பரிந்துரை செய்வாங்க, அங்க வந்து கொண்டாய் வச்சிருவாங்க. ஆனால் அது செய்யாத காரணத்தால் வந்து ஏதோ ஒரு இஷ்யூ அங்க வருதுன்ற நமக்கு மிகவும் தெளிவாக தெரிகிறது.
ம்.
அதை தாண்டி அமித்ஷா ஆனாலும் சரி, modi ஆனாலும் சரி, அந்த அளவுக்கு லேடிஸ் கூட அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் கிடையாதுன்றதுதான் ஒரு உண்மை நிலையா இருக்கிறது.
ம்.
நீங்க பாருங்களேன், அக்ராஸ் இந்தியா பாத்தீங்கன்னா எத்தனை பெண் பிரசிடென்ட்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
அதுல இருந்தே உங்களுக்கு ஒரு ஆன்சர் வரும். இப்ப ராகுல் காந்திக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப ஷர்மிளா வந்து இங்க ஆந்திரால அவங்களை வந்து தலைவராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பல இடங்கள்ல அவருக்கு அது அந்த ஒரு அது ஒரு இஷ்யூவாவே தெரியவில்லை. ஆனால் இவர்களை பொறுத்தவரை வந்து அது ஒரு இஷ்யூவா தெரிகிறது. குறிப்பாக வந்து நீங்க RSS பரம்பரையிலிருந்து வந்து அந்த பரம்பரையிலிருந்து வந்தாலே உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, பெண்களை கொஞ்சம் உங்களை விட கொஞ்சம் கம்மியா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு வந்துருது. அப்ப அது வந்ததிலிருந்து ஆரம்பித்து கொண்டு நிச்சயமாக உங்களால் வந்து ஒரு பெண் வந்து உங்களை விட நன்றாக வந்து சிந்திப்பார்கள் என்ற அந்த இடத்துக்கு கூட உங்களால் வர முடியாதுன்றதுதான் உண்மை நிலை. அதுவும் ஒரு ஹேண்டிகேப்பா இருக்கும். அப்ப ரெண்டு பெண்களுக்கும், டாக்டர் tamilisai ஆனாலும் சரி, நம்மளுடைய கோயம்புத்தூர்காரர் வானதி ஆனாலும் சரி, ரெண்டு பேருக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது. அதை தாண்டி வேற ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன். அது என்னன்னு குறிப்பா தெரியவில்லை. டெல்லியில எனக்கு அந்த அளவுக்கு பிடிபாடு கிடையாது, என்னன்னு தெரியாது. ஸோ அதனாலதான் அவருடைய பேரை வந்து தவிர்த்து விட்டேன். என்னை பொறுத்தவரை பாஜக இருக்கின்ற தலைமையில் இருக்கின்ற நபர்கள், modi ஆனாலும் சரி, அமித்ஷா ஆனாலும் சரி, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு பெண் தலைமை, ஒரு ஸ்டேட்ல இருக்கின்ற பெண் தலைமை என்பது வரும்போது அவங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கிறார்கள் என்றுதான் என்னுடைய புரிதலா இருக்கிறது.
ம்
அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை அது வந்து பாஜக இருக்கின்ற இந்த மாதிரி இருக்கிற தலைவர்கள் வந்து RSS அந்த ஒரு வழியில் வந்தவர்கள். அப்ப RSS வழியில் வந்தாலே உங்களுக்கு வந்து பெண்களை வந்து மதிக்க முடியாது, அஸ் அன் ஈக்குவல் மதிக்க முடியாது.
ம்
நீங்க ஒன்னும் வந்து அம்மாவாக இல்லை என்றால் உங்களுடைய சிஸ்டர், இப்ப நம்முடைய விஜய் கூட சொன்னாங்க, அண்ணனா இருந்து காப்பாற்றுன்னு சொன்னார்கள்.
ம்
ஏறத்தாழ அந்த ஒரு மனப்பான்மை தான் உங்களுக்கு வருமே தவிர அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மை வந்து உங்களுக்கு வராது. ஆஸ் அன் ஈக்குவல் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த மனப்பான்மை வராது. அப்படி வரும்போது அந்த அன்கம்ஃபர்டபுள் நேச்சர் இருக்கிறதுனாலதான் நிச்சயமாக அவர்கள் ஒரு வேளை பெண்களை, தமிழர் மட்டும் கிடையாது, நீங்க அக்ராஸ் இந்தியா பாருங்க, எத்தனை பெண் தலைமையில இருக்கின்ற எத்தனை நபர்கள் இருக்காருன்னு பாருங்களேன், பிரசிடென்ட்ஸா இருக்காருன்னு பாருங்களேன். அதாவது 1 to 1 ஒரு நரேந்திர modi கூட இல்லைன்னா ஒரு அமித்ஷா கூட உட்கார்ந்து பேசுற மாதிரி இருக்கின்ற நபர்கள். அது இன்னைக்கும் வந்து ஒரு யோகி ஆதித்யநாத் ஆனாலும் சரி, இல்ல பாக்கி இருக்கின்ற எவ்வளவு எடியூரப்பா ஆனாலும் சரி, எடியூரப்பா கூட இருக்க எல்லா பிரச்சனையும் இருக்கிறது. எடியூரப்பாவோட மகன் கூடயும் பிரச்சனை இருக்கு, மகன் தான் இப்ப வந்து தலைவரா இருக்கிறாரு. கேரளால இருக்கின்ற சுரேந்திரன் ஆனாலும் சரி, இப்ப சுரேந்திரன் கூட அவங்க வந்து தூக்கி போட்டு. அப்போ நீங்க எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் வந்து நான் பார்க்கிற என்னன்னா, இவங்களுடைய அந்த டிஸ்கம்ஃபர்ட், ஒரு உமன் வந்து இவர்களோட அது பயணிக்கிறது, அந்த டிஸ்கம்ஃபர்ட் நிச்சயமாக அவங்க ஃபீல் பண்றாங்க. ராகுல் காந்திக்கு அப்படி கிடையாது. இப்போ ஆந்திராவுடைய தலைவர் சர்மிளா இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நான் பல இடங்கள் நான் பார்த்திருக்கோம். ராகுல் காந்தி வந்து ரொம்ப எப்படி ஆண்கள் கூட பழகுறாரோ அதே மாதிரி தான் பெண்கள் கூட பழகுறாங்கன்னு நாம பல இடங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால அவருக்கு அந்த டிஸ்கம்ஃபர்ட் கிடையாது. ஆனா இங்க அந்த டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு. அதனாலே கூட இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இல்லை என்றால் வேற ஏதோ இஷ்யூ இருக்கு என்று நான் கருதுகிறேன். இந்த இவங்க வந்து அந்த தேசிய தலைமைக்கு போயிட்டு அதன் பிறகு வந்து அங்க ஏதோ பிரச்சனையா இருக்குன்ற நான் கருதுகிறேன்.
அப்போ நீங்கள் கொடுத்த நரேஷன் வந்து பார்க்கும்போது RSS ஐடியாலஜிக்கே ஒரு பெண் தலைமையை அவங்க விரும்பாத போது நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வானதி சீனிவாசன் அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்க மாட்டாங்க. வானதி சீனிவாசன் நபர் பிரச்சனை இல்லை, பட் அவங்க லேடி அப்படிங்கிற ஐடியாலஜி பிரச்சனையாக இருக்குங்கிறீங்க. அப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நயினா நாகேந்திரனை போட்டால் அகைன் ஒரு திராவிடியன் பார்ட்டியோடைய பேட்டர்ன், திராவிடியன் ஐடியாலஜின்னு சொல்லலை, நயினார் நாகேந்திரன் திராவிடியன் ஐடியாலஜியோட வெளிப்படலை. ஒரு அகைன் அவர் ஒரு பக்கா ஏடிஎம்கே ஒரு திராவிட கட்சியினுடைய பேட்டர்ன்ல செயல்பட்டவருங்கிற அந்த முத்திரை வராதா? இல்லை அதை பத்தி bjp கவலை இல்லையா?
இல்ல, அது bjp கவலைப்படாது. bjp இந்த bjp கவலைப்படாது. அதாவது நரேந்திர மோடியினுடைய bjp வந்து என்னன்னா அதிகாரத்துக்கு வரணும், அதுதான் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அது இப்போ வந்து எலக்ட்ரல் ரோல் ரிமூவல் வந்து எல்லாம் bjp தான் செய்யறாங்க சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் இதுதான் நடந்தது, அதனாலதான் தோத்தோம்லாம் சொல்லிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல இருந்து ஆரம்பிச்சு ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ, யாரை கொண்டு வரணும், என்ன பண்ணணும், இவ்வளவுதான் கொஸ்டினே, இவ்வளவுதாங்க.
ம்.
அப்ப அந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன்ல ஒரு பொருட்டே கிடையாது. நாளைக்கு வந்து உங்களால அது வந்து உறுதி செய்ய முடியும் என்றார். அதாவது நயினார் நாகேந்திரன் இருந்தால் நமக்கு ஒரு 10 எம்எல்ஏ வருவாங்க, இவ்வளவு போதும். 10 எம்எல்ஏ 2026 அவ்வளவுக்கு நீங்க பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக நாளைக்கு நயினார் நாகேந்திரனை வந்து கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. இது யாராச்சும் உறுதி செய்ய முடியுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ வந்து ஷெல்பி உறுதி செய்தா பத்தாது, பட் அதாவது அஸ்ட்ராலஜி வச்சு உறுதி செய்தா பத்தாது, பாக்கி இருக்கின்ற நபர்கள் வந்து அதை வந்து உறுதி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு கிரக்ஸாக நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக பாஜகவில் நடக்கின்ற இந்த அரசியல், டெல்லி லாபி, tamilisaiக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, டெல்லி எந்த அளவிற்கு annamalaiயை நம்பியது, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் annamalaiயை கைவிடாது. அடுத்த தலைமை என்றால் இங்க இருக்கக்கூடிய அந்த பெரியார் மண் நேச்சரில் ஒரு பிராமின் லீடர்ஷிப்பை எப்படி அவங்க அவ்வளோ எளிதில் ஏற்றுக்குவாங்க, அது தோத்து போயிரும்னு நினைக்கிறாங்க. அப்போ வேற வழியே இல்லை, வேற யார் எடுப்பாங்க போன்ற பல்வேறு அனலிட்டிக்ஸை பகுப்பாய்வு மனநிலையில இந்த அரசியலை அடுத்த இளம் ஊடகவியலாளர்களுக்கும் மக்களுக்கும் தெரிந்து கொள்ளும் வண்ணம், ஈவன் பாஜக காரங்களே பார்த்தாலும் அவங்களுக்கே நிறைய விஷயங்கள் இதில் தெரிஞ்சுக்கிற வண்ணம் நிறைய செய்திகளை நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம். Thank you Jeeva.